யாருக்கெல்லாம் இந்த ஐஸ்வர்யா கேரக்டர் சுத்தமாக பிடிக்கலன்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போடுங்க. அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோவில் பொங்கல் ஃபங்க்ஷன் நல்லபடியாக கொண்டாடி முடிச்சிருவாங்க. அப்போ தமிழ் செல்விக்கு பாட்டி பொங்கல் ஊட்டி விட சொல்லுவாங்க சேதுபதியை. சேதுபதியும் ஊட்டி விடுவார். அதுக்கப்புறம் அங்கே போய் ஐஸ்வர்யா மாம்ஸ் எனக்கும் ஊட்டி விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கும் ஊட்டி விடுவாங்க. இதை பார்த்துட்டு தானோ இன்னைக்கு காலையில் தாண்டா என்கிட்ட அரை வாங்கினேன் எங்கள் மாமா பின்னாடி போகாதுன்னு, மறுபடியும் எதுக்கு எங்கள் மாமாட்டையே சுற்றி சுற்றி வர அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. ஐஸ்வர்யா ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவாங்க. அப்போ ஈஸ்வரி நான் இப்பயும் சொல்கிறேன், நீ தான் சேதுபதிக்கு ஏற்ற ஜோடி அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்டு போயிடுவாங்க. அப்போ ஐஸ்வர்யா யார் இவ நம்ம மாம்ஸ் கிட்ட நம்மளை பழக விடாமல் பண்ணுறது, இப்போ பாரு காலையில் அவர் என்னை தூக்க சொன்னதுக்கு தூக்க மாட்டார் சொன்னார்ல, இப்போ அவரை எப்படி தூக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு போய் அங்கே சேதுபதி கிட்ட மாம்ஸ் என்னை தூக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் நான் தான் காலையிலே சொன்னாலும் அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவார். மாம்ஸ் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அப்பாத்தா கிட்ட நான் பேசிட்டேன், அப்பாத்தா அவங்க தூக்க சொன்னாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது அப்பாத்தா சொல்லிட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு சேதுபதியும் அங்கே ஐஸ்வர்யாவை தூக்குவாங்க. தனம் இதை பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆவாங்க. தமிழ் செல்வியும் டென்ஷன் ஆகுவாங்க. ஒன்று அதுக்கு ஐஸ்வர்யா பாத்தியா எங்கள் மாம்சை நான் தூக்க வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் அப்பா தூக்க சொல்லியிருக்க மாட்டாங்க, பொய் சொல்லியிருப்பாங்க ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யா தனத்துக்கிட்ட எங்கள் மாமா எப்படின்னு தூக்குனார் பார்த்தியா, கூடிய சீக்கிரமே நான் எல்லாத்தையும் மாற்றி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.